வணக்கம். அல்லது என்னும் இணைப்புச் சொல்லை எங்கு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்து அறிந்து கொள்வோம். ஒரு தொடரில் தொடர்புடைய இரு பொருள்களில் ஒன்றுக்கு மாற்றாக ஒரு பொருளையோ அல்லது ஒரு செயலுக்கு மாற்றாக இன்னொரு செயலையோ பயன்படுத்தும்போது அல்லது என்னும் இணைப்புச் சொல் பயன்படுகிறது. சான்றுகளை பாருங்கள். நீ சைவமா அல்லது அசைவமா? இதில் உணவு முறையில் சைவம் அசைவம் என்ற ஒரே தொடர்புடைய பொருள்களில் ஒன்றுக்கு மாற்றாக இன்னொன்றை கூறும்போது இடையில் அல்லது என்னும் இணைப்புச் சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சைவம், அதற்கு மாற்று அசைவம். அப்போ ஒன்றுக்கு மாற்றாக இன்னொன்று இருக்கும்போது இடையில் அல்லது நாம் பயன்படுத்தி இருக்கிறோம். இன்னொரு சான்றை பாருங்கள். குமரன் எப்போதும் ஏதாவது எழுதி கொண்டிருப்பார் அல்லது படித்து கொண்டிருப்பார். இங்கே இரண்டு செயல்கள் காட்டப்படுகிறது. ஒன்றுக்கு மாற்றாக வேறொரு செயல், எழுதி கொண்டிருப்பது ஒரு செயல் அல்லது அதற்கு மாற்றான செயல் படித்து கொண்டிருத்தல். இவ்வாறு ஒரு செயலுக்கு மாற்றாக இன்னொரு செயலை குறிப்பிடும்போது இடையில் அல்லது என்னும் இணைப்புச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். ஒரு தொடரில் ஒரு பெயர் சொல்லோ அல்லது ஒரு செயலோ ஒன்றுக்கு மாற்றாக இன்னொன்று இடம்பெறும்போது இடையில் அல்லது என்னும் இணைப்புச் சொல் பயன்படுத்த வேண்டும். வணக்கம், நன்றி.